கண் நோய்கள் மற்றும் இயற்கை மருத்துவம். மனித உடலில் மிகவும் முக்கியமான பங்கு வகிப்பது கண்கள். ஆனால் பல்வேறு காரணங்களால் கண்களில் பல விதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மேலே பட்டியலிடப்பட்ட முப்பது விதமான நோய்களில் கொஞ்சங்க்டிவைட்டிஸ் கண் சிவப்பு, ஸ்டை, ட்ரை ஐ சிண்ட்ரோம், குளுகோமா, பெரிய அழுத்தம், முத்திரைக்கண், ரெடினா டிடாட்ச்மென்ட், மையோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா, கலர் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ், ஆம்பிலோபியா, சோம்பேறி கண், பிளோட்டர்ஸ் போன்றவை அடங்கும். இவை ஒவ்வொன்றுக்கும் சித்த மருத்துவம், இயற்கை வைத்தியம், யோகா, ப்ராணாயாமம், உணவு முறைகள் ஆகியவற்றின் மூலம் நல்ல முன்னேற்றம் பெற முடியும். இயற்கை மருந்துகளின் பலன்கள்: கண் சிவப்பு, நீர்க்கோட்டம் குறையும், பார்வை தெளிவு அதிகரிக்கும், கண் அழுத்தம் கட்டுப்படும், கண் உலர்வு, எரிச்சல் குறையும், மூளை மற்றும் நரம்பு மற்றும் பலமடையும். கண் ஆரோக்கிய பேக்கேஜ் மற்றும் ட்ரெய்னிங். நாங்கள் உங்களுக்கு கண்கள் பாதுகாப்பு மற்றும் பார்வை மேம்பாட்டு சிறப்பு பேக்கேஜ் வழங்குகிறோம். இதன் மூலம் வீட்டிலேயே இயற்கை முறையில் கண் பராமரிப்பு, உணவு வழிகாட்டல், தினசரி கண் பயிற்சி முறைகள், அக்குபஞ்சர், சீட் தெரபி, காதுகளுக்கான அக்குபஞ்சர், கண்களுக்கான யோகா தெரபி, கல்லீரலுக்கான இயற்கை வைத்தியம் இவை அனைத்தும் பிரிண்டர் வடிவில் உங்களுக்கு தரப்படும். மேலும் சிறந்த முறையில் ட்ரெய்னிங் வடிவில் ஒருமுறை உங்களுக்கு சொல்லி தரப்படும்.
Package I R Kana limited period.
நூற்று எண்பது டேஸ். அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி உங்களின் தேதி பிறந்த தேதியை கணக்கிட்டு உங்களுக்கு ஏற்படும் நோய்களைப் பற்றிய முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு அதற்கான வைத்தியமும் இந்த பிரிண்டட் பேப்பரில் தரப்படும். உங்கள் கண்கள் உங்கள் செல்வம். இயற்கை மருத்துவத்தால் ஆரோக்கியமான பார்வை பெறுங்கள்.
Guru Ganesh Health Training Center and Awareness
வகுப்புகள் நடத்துபவர் மதுராந்தகம் கமல்.
Trainer in Acupuncture.
காதுகளுக்கான அக்குபஞ்சர், யோகா, ஜோதிடம் மற்றும் எண் கணிதம் முறையில் உங்கள் உடலின் நோய் பற்றிய சில உண்மைகள். தேவைப்பட்டால் சில பரிகாரங்கள் மிகவும் எளிய முறை. உங்கள் வீட்டில் வரைபடத்தை கொடுத்தால் வாஸ்து பார்த்து தரப்படும். பொதுமக்கள் யாருக்கு கண் சம்பந்தமாக ஏதேனும் டீடைல் தேவைப்பட்டால் எங்களை கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளவும். ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மூன்று ஏழு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று Mylapore. கண் நோய்கள் மற்றும் இயற்கை மருத்துவம். மனித உடலில் மிகவும் முக்கியமான பங்கு வகிப்பது கண்கள். ஆனால் பல்வேறு காரணங்களால் கண்களில் பல விதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மேலே பட்டியலிடப்பட்ட முப்பது விதமான நோய்களில் கொஞ்சங்க்டிவைட்டிஸ் கண் சிவப்பு, ஸ்டை, ட்ரை ஐ சிண்ட்ரோம், குளுகோமா, பெரிய அழுத்தம், முத்திரைக்கண், ரெடினா டிடாட்ச்மென்ட், மையோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா, கலர் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ், ஆம்பிலோபியா, சோம்பேறி கண், பிளோட்டர்ஸ் போன்றவை அடங்கும். இவை ஒவ்வொன்றுக்கும் சித்த மருத்துவம், இயற்கை வைத்தியம், யோகா, ப்ராணாயாமம், உணவு முறைகள் ஆகியவற்றின் மூலம் நல்ல முன்னேற்றம் பெற முடியும். இயற்கை மருந்துகளின் பலன்கள்: கண் சிவப்பு, நீர்க்கோட்டம் குறையும், பார்வை தெளிவு அதிகரிக்கும், கண் அழுத்தம் கட்டுப்படும், கண் உலர்வு, எரிச்சல் குறையும், மூளை மற்றும் நரம்பு மற்றும் பலமடையும். கண் ஆரோக்கிய பேக்கேஜ் மற்றும் ட்ரெய்னிங். நாங்கள் உங்களுக்கு கண்கள் பாதுகாப்பு மற்றும் பார்வை மேம்பாட்டு சிறப்பு பேக்கேஜ் வழங்குகிறோம். இதன் மூலம் வீட்டிலேயே இயற்கை முறையில் கண் பராமரிப்பு, உணவு வழிகாட்டல்... தினசரி கண் பயிற்சி முறைகள்... அக்குபஞ்சர், சீட் தெரபி, காதுகளுக்கான அக்குபஞ்சர், கண்களுக்கான யோகா தெரபி, கல்லீரலுக்கான இயற்கை வைத்தியம். இவை அனைத்தும் பிரிண்டர் வடிவில் உங்களுக்கு தரப்படும். மேலும் சிறந்த முறையில் ட்ரெய்னிங் வடிவில் ஒருமுறை உங்களுக்கு சொல்லி தரப்படும்.
Package I R Kana limited period.
நூற்று எண்பது டேஸ்.
Astrology Numerology.
உங்களின் தேதி பிறந்த தேதியை கணக்கிட்டு உங்களுக்கு ஏற்படும் நோய்களைப் பற்றிய முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு அதற்கான வைத்தியமும் இந்த பிரிண்டட் பேப்பரில் தரப்படும். உங்கள் கண்கள் உங்கள் செல்வம். இயற்கை மருத்துவத்தால் ஆரோக்கியமான பார்வை பெறுங்கள்.
Guru Ganesh Health Training Center and Awareness
வகுப்புகள் நடத்துபவர் மதுராந்தகம் கமல்.
Trainer in Acupuncture.
காதுகளுக்கான அக்குபஞ்சர், யோகா, ஜோதிடம் மற்றும் எண் கணிதம் முறையில் உங்கள் உடலின் நோய் பற்றிய சில உண்மைகள். தேவைப்பட்டால் சில பரிகாரங்கள் மிகவும் எளிய முறை. உங்கள் வீட்டில் வரைபடத்தை கொடுத்தால் வாஸ்து பார்த்து தரப்படும். பொதுமக்கள் யாருக்கு கண் சம்பந்தமாக ஏதேனும் டீடைல் தேவைப்பட்டால் எங்களை கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளவும். ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மூன்று ஏழு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று கண் நோய்கள் மற்றும் இயற்கை மருத்துவம்.
Mylapore.
மனித உடலில் மிகவும் முக்கியமான பங்கு வகிப்பது கண்கள். ஆனால் பல்வேறு காரணங்களால் கண்களில் பல விதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மேலே பட்டியலிடப்பட்ட முப்பது விதமான நோய்களில் கொஞ்சங்க்டிவைட்டிஸ் கண் சிவப்பு, ஸ்டை ட்ரை ஐ சிண்ட்ரோம், குளுகோமா பெரிய அழுத்தம், முத்திரைக்கண், ரெடினா டிடாட்ச்மென்ட், மையோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா, கலர் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ், ஆம்பிலோபியா சோம்பேறி கண், பிளோட்டர்ஸ் போன்றவை அடங்கும். இவை ஒவ்வொன்றுக்கும் சித்த மருத்துவம், இயற்கை வைத்தியம், யோகா, ப்ராணாயாமம், உணவு முறைகள் ஆகியவற்றின் மூலம் நல்ல முன்னேற்றம் பெற முடியும். இயற்கை மருந்துகளின் பலன்கள்: கண் சிவப்பு, நீர்க்கோட்டம் குறையும், பார்வை தெளிவு அதிகரிக்கும், கண் அழுத்தம் கட்டுப்படும், கண் உலர்வு, எரிச்சல் குறையும், மூளை மற்றும் நரம்பு மற்றும் பலமடையும். கண் ஆரோக்கிய பேக்கேஜ் மற்றும் ட்ரெய்னிங். நாங்கள் உங்களுக்கு கண்கள் பாதுகாப்பு மற்றும் பார்வை மேம்பாட்டு சிறப்பு பேக்கேஜ் வழங்குகிறோம். இதன் மூலம் வீட்டிலேயே இயற்கை முறையில் கண் பராமரிப்பு, உணவு வழிகாட்டல், தினசரி கண் பயிற்சி முறைகள், அக்குபஞ்சர், சீட் தெரபி, காதுகளுக்கான அக்குபஞ்சர், கண்களுக்கான யோகா தெரபி, கல்லீரலுக்கான இயற்கை வைத்தியம். இவை அனைத்தும் பிரிண்டர் வடிவில் உங்களுக்கு தரப்படும். மேலும் சிறந்த முறையில் ட்ரெய்னிங் வடிவில் ஒருமுறை உங்களுக்கு சொல்லி தரப்படும்.
Package I R Kana limited period.
நூற்று எண்பது டேஸ்.
Astrology Numerology.
உங்களின் தேதி பிறந்த தேதியை கணக்கிட்டு உங்களுக்கு ஏற்படும் நோய்களைப் பற்றிய முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு அதற்கான வைத்தியமும் இந்த பிரிண்டட் பேப்பரில் தரப்படும். உங்கள் கண்கள் உங்கள் செல்வம். இயற்கை மருத்துவத்தால் ஆரோக்கியமான பார்வை பெறுங்கள்.
Guru Ganesh Health Training Center and Awareness
வகுப்புகள் நடத்துபவர் மதுராந்தகம் கமல்.
Trainer in Acupuncture.
காதுகளுக்கான அக்குபஞ்சர், யோகா, ஜோதிடம் மற்றும் எண் கணிதம் முறையில் உங்கள் உடலின் நோய் பற்றிய சில உண்மைகள்.
தேவைப்பட்டால் சில பரிகாரங்கள் மிகவும் எளிய முறை. உங்கள் வீட்டில் வரைபடத்தை கொடுத்தால் வாஸ்து பார்த்து தரப்படும். பொதுமக்கள் யாருக்கு கண் சம்பந்தமாக ஏதேனும் டீடைல் தேவைப்பட்டால் எங்களை கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளவும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்யம் மூன்று ஏழு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று
Mylapore.